Friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகருக்கு இப்படி ஒரு விரதம் இருந்தால் கேட்டதையெல்லாம் கொடுக்கும் முருகனுக்கு மாதத்தில் இந்த ஒரு விரதத்தை மட்டும் நீங்கள் வீட்டிலேயே இருந்தபடியே மேற்கொண்டீங்கன்னா நீங்கள் நினைச்ச எல்லா காரியமுமே அப்படியே நிறைவேறும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அது என்ன விரதம், எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்றது எல்லாத்தையும் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எல்லாருக்கும் பிடிச்சமான பொதுவான கடவுள்களில் முருகப்பெருமானும் ஒன்றாக இருக்கார். முருகன் வழிபாடு அப்படின்றது கலியுகத்தில் மிகவும் சிறப்பான வாழ வைக்கக்கூடிய வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. முருகருடைய அறுபடை வீடுகளிலும் இந்த நாளில் விசேஷ பூஜைகள் நடைபெற்றுட்டே இருக்குது. அடுத்தது மாதம் மாதமாக வரக்கூடிய இந்த நாளில் வீட்டிலேயே இப்படி நம்ம எளிய முறையில் விரதத்தை மேற்கொண்டால் மனதில் நினைத்த விஷயங்கள் அப்படியே நடைபெறும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. மிக எளிமையாக கடைபிடிக்கக்கூடிய இந்த விரதத்தை நாமும் மேற்கொள்ளலாம். அதை எப்படி கடைபிடிக்கணும், அந்த விரதத்தை கடைபிடிச்சா என்ன பலன்கள், அது எல்லாத்தையும் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பெருமானுக்கு மிக உகந்த சஷ்டி திதி மிகவும் விசேஷமானது. அதுலேயும் குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருப்பவர்களுக்கு சகல வளங்களும் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. அதில் மாதம் மாதமாக வரக்கூடிய சஷ்டி தினத்தன்னும் நம்ம வீட்லேயும் இல்லைன்னா கோயில்களிலையும் பூஜை செய்கிறது அப்படின்றது நம்மளுடைய வேண்டுதல்கள் இந்த முருகப்பெருமானிடம் நம்ம வந்து முன்வைக்கும் பொழுது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக குழந்தை இல்லாதவர்களுக்கு சஷ்டி விரதம் இருந்தால் விரைவில் குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்குது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை தங்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. சஷ்டி தினத்தில் நீங்கள் அந்த திதியில் வந்து விரதம் இருந்தீங்கன்னா அகப்பையான கர்ப்பப்பையில் உங்களுக்கு குழந்தை தரிக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. அதனால தான் சஷ்டி விரதத்துக்கு மிகவும் மகத்துவம் அதிகமாக இருக்குது. இப்போது இந்த சஷ்டி விரதம் வெறும் குழந்தை பாக்கியம் பெறதுக்காக மட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அப்படி இல்லைங்க. இது வந்து அனைத்து விதமான வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதாக இந்த சஷ்டி விரதம் இருக்குது. இந்த முருகப்பெருமான் மிக எளிமையாக இருக்கக்கூடிய கடவுள். அவரை பார்க்கும் பொழுதே நமக்கு மனசுக்கு வந்து மிகவும் வந்து பக்தி பரவசம் நமக்குள்ள மேலோங்கிறத நம்ம பார்க்கலாம். மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி தினத்தன்னைக்கு முருகருடைய கோயிலுக்கு சென்று அவரை நம்ம தரிசிச்சா பலன்கள் அதிகமாக ஏராளமாக கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அன்றைய தினம் உணவு ஏதும் அருந்தாமல் முருகப்பெருமானையே தியானித்து அவருடைய துதிகளை பாடுறது, பக்தி பாடல்களை கேட்கிறது, இது எல்லாம் பலன்களை பல மடங்காக நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக திருப்புகழ் பாராயணம் பண்ணுறது, வேல்மாறல் படிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், இந்த மாதிரி சஷ்டி கந்த சஷ்டி கவசம், இந்த மாதிரி நமக்கு எது வந்து சுலபமாக இருக்கோ, எந்த பாடலை பாடும் பொழுது நமக்கு இந்த கடவுளோட ஐக்கியம் ஆகிறதுக்கான ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்குதோ அதை நம்ம ஈஸியாக செய்யலாம். இது எல்லாம் வந்து இந்த முருகப்பெருமானை நோக்கி நம்மளை ஈர்த்து கொண்டு செல்லக்கூடிய ஆற்றலை மேன்மேலுமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல். சஷ்டி தினத்தை நம்ம கேலண்டரில் பார்த்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. ஒன்று, சஷ்டி தினத்தன்னைக்கு முருகருடைய படம் போட்டிருக்கோம். அப்படி இல்லைன்னா சஷ்டின்னு குறிப்பு இருக்கும், அதை நீங்கள் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா வேல் சிம்பிள் குறிச்சிருக்கும். அடுத்தது இல்லைன்னா உங்களுக்கு பஞ்சாங்கம் பார்க்குற பழக்கம் இருக்குன்னா உங்களுக்கு ஈஸியாக இதை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து அமாவாசை பௌர்ணமியான ஆறாவது திதியை தான் வந்து சஷ்டி தி திதி அப்படின்னு சொல்கிறோம். அன்றைய தினம் உணவு ஏதும் அருந்தாமல் விரதம் இருக்கிறது தான் வந்து முழு பலன் கொடுக்கும். ஆனால் இப்போ இருக்கிற கால இதில் வந்து நம்மளால் அந்த உணவு எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். முடிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து உணவு எதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து விரதத்தை கடைபிடிக்கிறது மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். இப்படி உணவு எதுவும் அருந்தாமல் தான் விரதத்தை இருக்கணுமா அப்படின்ற சர்ச்சையான கேள்விகளையும் சிலர் கேட்பாங்க. அது அவங்க அவங்களுடைய மன சம்பந்தப்பட்ட, உடல் சம்பந்தப்பட்ட, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையே இருக்குது. எந்த விரதத்தையும் எந்த கடவுளையும் நம்ம நோக்கி செல்லணும் பொழுது அது ஆத்மார்த்தமாக நம்ம மனசுக்கு எது கரெக்டுன்னு தோணுதோ அதை செஞ்சாலே போதும். அன்றைய தினம் காலையில் சீக்கிரமாக எழுந்து குளிச்சுட்டு இரு வேளையும் பூஜை செய்கிறது அப்படின்றது ஐதீகம் இருக்குது. காலையில் ஆறு மணியில் தொடங்குற விரதம் மாலை ஆறு மணி வரைக்கும் இந்த சஷ்டி விரதம் வந்து கடைபிடிக்கிறது சிறந்த பலன்களை கொடுக்கும். அன்றைய தினம் முருகப்பெருமானின் முன்னாடி நெய் விளக்கு ஒன்று ஏற்றி வச்சு வழிபடுறதோ இல்லை நல்லெண்ணெயோ உங்கள் வீட்டில் என்ன ப பயன்படுத்துகிற வழக்கம் இருக்கோ அந்த விளக்கை ஏற்றி நீங்கள் வளம் வழிபடுறது மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். தாம்பூலமாக வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் கட்டாயமாக நம்ம வச்சுக்கிறது தான் வழக்கம். எந்த பூஜையாக இருந்தாலும் நைவேத்தியம் எதுவும் செய்ய முடியலனாலும் வெற்றிலை பாக்கு பழங்கள் வைக்கிறதுன்றது நமக்கு வழக்கம். இதை நீங்கள் சுலபமாக செஞ்சிடலாம். அதில் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றையும் வைங்க. பூஜையில் தேங்காய் உடைச்சி இருபுறமும் வைக்கிறதுன்றது ஐதீகம். முருகனுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு மலர் மாலை சாற்றி அலங்காரம் செய்வதும் வந்து சிறந்த பலன்களை கொடுக்கும். அவருக்கு இஷ்ட நைவேத்தியமாக இருக்கக்கூடிய அவலை வந்து நீங்கள் அவல் இருக்கீங்களா அந்த அவல் வைத்து நீங்கள் வழிபடுறதும் வந்து சிறந்த பலன்களை கொடுக்கும். முழு நேர விரதம் இருக்க முடியாதவர்கள் வந்து பால் பழம் அந்த மாதிரி எளிமையான விரதங்களையும் நீங்கள் கடைபிடிக்கலாம். எளிமையான உணவுகளையும் நீங்கள் எடுத்துக்கலாம். தீப தூப ஆராதனை, கந்த சஷ்டி கவசம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முருகருக்கு உகந்த துதிகள் எது உங்களுக்கு தெரியுமோ அதை நீங்கள் வந்து செஞ்சு பாராயணம் பண்ணலாம். வேலைக்கு செல்பவர்கள் காலையிலேயே பூஜையை முடிச்சுட்டும் நம்ம செல்லலாம். விளக்கேற்றி பின்னாடியே வந்து இந்த பாராயணம் ஏதோ நம்மளால் எந்த பாடல்களை பாட முடியும் அப்படின்னு இருக்கோ அதை வந்து காலையிலையும் மாலையிலையும் நம்ம செஞ்சுட்டு பண்ணுறதுன்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். எந்த இடத்துல கந்த சஷ்டி கவசம் ஒலிக்குதோ அந்த இடத்துல நேர்மறை சக்திகள் நிறைஞ்சு இருக்கும். தீய சக்திகளை வந்து இந்த கந்த சஷ்டி கவசம் வந்து நம்மளை வந்து அண்டவே விடாது. அப்படின்றதால எந்த நீங்கள் க குறிப்பாக கந்த சஷ்டி கவசத்தை அதிகமாக கேட்கறது, பாடல்களை பாடுறது, வேல் மாறல் பாடுறது, திருப்புகழ் பாடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த தினம் இந்த முருகப்பெருமானை நோக்கி தியானிக்கும் பொழுது பலன்கள் பன்மடங்காக பெருகும்ன்றது ஐதீகம் இருக்குது. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.